அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் 444 MAGIC DAY. அதாவது 4/4/2025. தேதியும் 4, மாதமும் 4, நாம் செய்ய போகின்ற நேரமும் 4 மணி. அப்படி எல்லாமே சேர்ந்து இந்த 444 நாள்ல வந்து நாம எந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க பிரபஞ்சம் கிட்ட கேட்டாலும் சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அதற்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதிவை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள், நிறைய மேஜிக் நம்பர்ஸ் இருக்கு. நமக்கு கடவுள் தந்து சில நேரங்களில் சில மாதிரியான எண்களை வந்து கண்களில் காமிச்சுக்கிட்டே இருப்பாரு. நம் நிறைய பேருக்கு இந்த தேவதை எண்கள், அதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ் மேல நம்பிக்கை இருக்கும். சில பேர் ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு தெரியாமல் கண்டுக்காமல் போயிருவோம். இப்போ ஒரு கிளாக்ல வந்து 11:11 இருக்கட்டும், இல்லை 5:55 இருக்கட்டும், இல்லை 6:6 அது மாதிரி ஏதாவது இரட்டை எண்கள் இல்லைன்னா 3 எண்கள் ஒரே மாதிரி வரும். 1 11, 2 22, ஸோ 3 3 3. ஸோ இது எல்லாமே ஏஞ்சல் நம்பர்ஸ். அதாவது செய்ய போகின்ற விஷயத்திற்கு அந்த ஏஞ்சல்ஸ் வந்து சம் மெசேஜஸ், அதாவது சில விஷயங்களை நம்ம கிட்ட சொல்றாங்க, சில விஷயங்களை ஏதோ சொல்ல வர்றாங்கன்னு தான் அர்த்தம். அப்படி இன்று வந்திருக்கக்கூடிய இந்த 444 என்ற தேவதை எண் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த எண்ணிற்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில நம்ம சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கோமா, நம்முடைய கனவுகள் வாழ்க்கையில ஏதாவது அச்சீவ் பண்ணணும், இல்லாட்டி ஸ்டெப் எடுக்க போறோம், இல்லைன்னா ஸ்டெப் எடுக்கலாம்னு நினைச்சிருக்கோம் அப்படின்னா, ஸோ இந்த முயற்சிகள் கனவுகள் எல்லாமே நனவாகும். அப்படிங்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த 444 தேவதை எண். அதனால நம்ம வந்து இன்று சில விஷயங்கள் நாம செஞ்சோம்னா சரியான நேரத்துல கரெக்டா நாம செஞ்சோம்னா நிச்சயமா இந்த பிரபஞ்சத்தோட உதவியாலும் இந்த ஏஞ்சல்ஸோட உதவியாலும் நம்முடைய விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். அப்படி இன்று செய்யக்கூடிய அந்த நேரமும் என்ன மெத்தேடுன்னு என்னன்னு பார்க்கலாம். அதாவது இன்று அதிகாலையில் வரக்கூடிய 4:44 AM, சாயங்காலம் 4:44 PM. அது மட்டும் இல்லாமல் அதிகாலையில் வரக்கூடிய 4 மணியிலிருந்து 4:59 மணி வரைக்கும் உள்ள AM, மதியம் வரக்கூடிய 4 மணியிலிருந்து 4:59 மணி வரைக்கும் உள்ள PM. இதில் ரொம்ப சிறப்பான நேரம் என்னன்னா, அதிகாலையில் வரக்கூடிய அந்த 4:44வும் பகல்ல வரக்கூடிய அந்த 4:44 PM. So இந்த நேரத்துல நாம கரெக்டாக உங்களுக்கு வாழ்க்கையில என்ன வேணுமோ, நீங்க என்ன நினைச்சு வேண்டி கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்து வைக்கணும், டெசிஷன் எடுக்கணும், இப்படி நடக்காத விஷயங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், ஆனா ஒண்ணுமே நடக்கல அப்படிங்கிறவங்க கூட நீங்க இந்த ஒரு விஷயத்தை பண்ணலாம். எல்லா பரிகாரத்திற்கும் நாம யூஸ் பண்ற பிரியாணி இலை தான். ஏன்னா இந்த பிரியாணி இலையில் பண்ற எந்த ஒரு தாந்திரிக பரிகாரமும் நாம் எழுதுகின்ற விஷயமும் அப்படியே உள்வாங்கி இமீடியட்டா வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். ஸோ அப்படிங்கிறதுக்காகத்தான் பிரியாணி இலையில் பண்றது. இப்போ சப்போஸ் எங்ககிட்ட வந்து பிரியாணி இல்லை, நாங்கள் வெளியில எங்காச்சும் இருக்கோம், இல்லை பேச்சுலராக இருக்கோம், ஸோ இந்த நேரத்தில் இந்த டைமில் வந்துருச்சு அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு சின்னதான A4 sheet size paper இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த பேப்பரை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் நாம் என்ன எழுதணும்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, ஸோ எந்த விஷயங்கள் நடந்தால் நல்லா இருக்கும் நமக்கு, ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லாட்டி ஸோ எங்காச்சும் லோன் கேட்டிருப்போம், அதுவும் கடனாகத்தான் கேட்டிருப்போம். ஸோ இல்லைன்னா வெளியில் யார்கிட்டாச்சும் பணம் கேட்டிருப்போம், பணம் கையில் கிடைச்சாலும் கூட நல்லா இருக்கும் அப்படின்னு எத்தனையோ பேர் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி சம்மந்தப்பட்டவங்களுக்கு பணம் வேண்டும், இல்லை குழந்தைகளுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், நல்லது ஒரு வேலை கிடைக்கணும், ஸோ இல்லாட்டி கல்யாணம் நடக்கணும், சொந்த வீடு கட்டுறது, ஸோ இல்லாட்டி நம்ம ஒரு வேலையே பார்த்துட்டு இருப்போம், அதில் பதவி உயர்வு, ப்ரொமோஷன், இப்படி எந்த ஒரு விஷயம் ஆனாலும் சரி, இல்லை குழந்தைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும், இப்படி எந்த மாதிரியான விஷயம் ஆனாலும் சரி, வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதை தாராளமாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் இன்று கேட்கலாம். ஸோ எதை கேட்டாலும் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சமும் தேவதைகளும் ஏஞ்சல் நம்பர்ஸ் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ இதற்கு நாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரியாணி இலையை எடுத்து நல்லா பாசிட்டிவான வார்த்தைகள், அதாவது நேர்மறையான வார்த்தைகளாக இருக்கணும், எதிர்மறையாக இருக்கக்கூடாது. அதிகபட்சமாக 4 எழுத்து, அதாவது நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எழுதலாம். இல்லாட்டி ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் வெற்றியும் கிடைக்கணும் அப்படின்னு எழுதலாம். இல்லாட்டி அதிர்ஷ்டம், நமக்கு லக்கி என்ற ஒரு விஷயம் இருந்தாலே நமக்கு எல்லா விஷயங்களும் நடக்கும், டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்டம்னு எழுதலாம். ஸோ எந்த வித வார்த்தைகள் எது வேணாலும் இருக்கலாம், ஆனால் பாசிட்டிவாக மட்டும்தான் இருக்கணும். ஸோ அந்த இடத்துல எழுதுறது மட்டும் பாசிட்டிவாக இருக்கக்கூடாது. அப்படி எழுதுறப்போ உங்களுடைய மனநிலையும் வந்து என்ன எழுதுறீங்களோ ஸோ அது அப்படியே நடந்து முடிஞ்ச மாதிரி இமேஜினேஷன் பண்ணி அப்படி ஒரு சந்தோஷமான மனநிலையில் எழுதணும்.
சும்மா சொல்லிட்டோமே அப்படின்னு கடமைக்கு எழுதுறது, ஸோ ஃபோன் பார்த்துட்டு எழுதுறது, அப்படியே ஃபோன் பேசிட்டு எழுதுறது, ஸோ இல்லாட்டி மனசுக்குள்ளே வேற ஏதாச்சும் எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும். நடக்குமா நடக்காதா, இல்லாட்டி வேற ஏதாவது வேலையில இருப்போம். ஸோ அப்படின்னு எந்த ஒரு எண்ணங்கள் இல்லாமல் அமைதியாக உட்கார்ந்து தாராளமாக இந்த பிரபஞ்சம் கிட்ட கேட்டு பாருங்க, நிச்சயமாக நடக்கும். ஏர்லி மார்னிங் வரக்கூடிய 4:44 AM அது ரொம்ப அற்புதமான நேரம். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்குது. ஸோ அதனால தான் சப்போஸ் அந்த நேரத்தை தவற விட்டு இருந்தால் கூட 4 மணிலேருந்து 4:59 மணி வரை உள்ள இடைப்பட்ட நேரத்தில் கூட நீங்கள் காலையில் எழுந்திருக்க கூடியவங்க. ஸோ அந்த நேரத்தை பயன்படுத்தி அப்போ நீங்கள் எழுதுங்க. அப்போ உங்கள் மனசு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சரௌண்டிங்கில் எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அப்போ என்ன வேணுமோ அதை அப்படியே நடந்து முடிஞ்ச மாதிரி வச்சு நீங்கள் எழுதலாம். இல்லாட்டி நிறைய பேரால் அந்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாது. அப்போ மதியம் வரக்கூடிய அந்த நேரத்தில் எழுதலாம். இப்படி நீங்கள் எழுதி பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் குளிக்கணுமா இல்லை குளிக்காமல் இருக்கணுமா, ஸோ இல்லை வந்துட்டு பீரியட்ஸ் டைமில் எழுதலாமா, ஸோ இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிட்ருக்கோம் அப்போ எழுதலாமா, ஸோ இல்லாட்டி வேறு ஏதாச்சும் தீட்டுக்காலங்கள் இருந்தாலும் சரி, எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே எதுவுமே கிடையாதுங்க. ஸோ நிச்சயமாக இந்த ஒரு நேரத்தில் மட்டும் இலையை எடுத்து வச்சுட்டு, இல்லைன்னா ஸோ பேப்பரை எடுத்து வச்சுட்டு மனசில் உள்ள ஆசையை எழுதுங்க. ஸோ இப்படி ஒரே ஒரு முறை எழுதிடுவோம். ஆனால் 4 முறை மனசுக்குள்ளே இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த பிரபஞ்சக்கிட்ட நாம் இப்படி கேட்குறப்ப நிச்சயமாக என்ன விஷயங்கள் நீங்கள் நினைக்கிறீங்களோ ஸோ அது கண்டிப்பாக நடக்கும். இதை நினச்சி முடிச்ச அப்புறமா கையோட அந்த பிரியாணி இலையை வந்து கேண்டில் லைட்டில் வச்சு எரிச்சிட்டு அந்த சாம்பலை சிங்கில் போட்டுடுங்க. அப்படி நம்ம பண்ணுறப்ப நம்முடைய ஆசைகள் விருப்பங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு கன்வே பண்ணுறோம்னு அர்த்தம். ஸோ இப்படி எளிய முறையில் இன்று வந்திருக்கக்கூடிய இந்த 444 மேஜிக் டேஸில் இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் கூட கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் இது எல்லாமே நடத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அதனால எக்காரணம் கொண்டும் தவறு விடாதீங்க. இந்த பதிவானது உங்க எல்லோருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ பிடித்திருந்துச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.